வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு ஆள் பிடித்துக் கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும் 20 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு 20 வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்கியது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த தேர்தல்களில் ஒதுக்கப்பட்ட கரும்பு விவசாயி சின்னம் இந்த முறை வழங்கப்படவில்லை. இதையடுத்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். கடந்த தேர்தல்களைப் போலவே கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். வழக்கை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மன்மோகன் நாம் தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்திருந்த மனுவை தள்ளுபடி செய்தார். இதற்கு காரணம் கடந்த ஆண்டு இறுதியில் கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா என்ற கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியதுதான். அதாவது நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பதிவு பெற்ற கட்சிகளுக்கான சின்னங்களை ஒதுக்கும் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கியது. இந்த நிலையில் டிசம்பர் 17ஆம் தேதி கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா என்ற பதிவு பெற்ற கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தை கேட்டதால் அக்கட்சிக்கு தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை ஒதுக்கியதாக தெரிவிக்கப்பட்டது. தங்களது கரும்பு விவசாயி சின்னம் முடக்கப்பட்டது பாஜகவின் சதி என குற்றம் சாட்டியுள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman, கர்நாடகாவிலிருந்து வந்தவர் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி மனு கொடுத்திருக்கிறார். அவருக்கு முதல் நாளே கரும்பு விவசாயி சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது என்று கூறினார். தேர்தல் அறிவிக்கவே இல்லை, டிசம்பர் 17ஆம் தேதியே எப்படி அந்த சின்னத்தை ஒதுக்கீடு செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பிய seeman, கடந்த தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டுள்ள அந்த கட்சி 71 வாக்குகளை பெற்றுள்ளது. அந்த கட்சி கர்நாடகாவுக்கு கேஸ் சிலிண்டர் சின்னமும் ஆந்திராவுக்கு கேஸ் ஸ்டவ் சின்னம் வாங்கியிருக்கிறது. இந்த தகவலை அக்கட்சியின் தலைவரே சொல்லியிருக்கிறார் என்ற தகவலையும் seeman தெரிவித்தார். கரும்பு விவசாய சின்னத்தை நான் கேட்கவில்லை, அவர்களாகவே கொடுத்தார்கள் என்றும் அதில் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 11 மாநிலங்களுக்கும் சேர்த்து கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அக்கட்சியின் தலைவர் கூறியதையும் seeman குறிப்பிட்டார். இது தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கே மீண்டும் ஒதுக்க கோரி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிற்கு seeman கடிதம் எழுதினார். அதற்கு எந்த பதிலும் வராத நிலையில் அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நாம் தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு மார்ச் 1ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது பல தேர்தல்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டிருப்பதை கருத்தில் கொண்டு இந்த முறையும் அந்த சின்னத்தை தங்களுக்கே ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என அக்கட்சி சார்பில் வாதிடப்பட்டது. வாதத்தின் போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி மோகன், பொது சின்னம் பட்டியலில் உள்ள அந்த சின்னத்தை முதலில் கோருபவர்களுக்கு முன்னுரிமை அளித்து தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காகவும் ஆணையத்தின் நடைமுறையை மாற்ற முடியாது. நாம் தமிழர் கட்சி இன்னும் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சி. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை உரிமை கோர முடியும் என கேட்ட நீதிபதி தேர்தல் ஆணையத்திற்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்காமல் நாம் தமிழர் கட்சியின் மனுவை தள்ளுபடி செய்தார்.
பதிவு செய்யப்பட்ட கட்சி தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட்டு அதே சின்னத்தில் ஒரு விழுக்காடு வாக்குகளுக்கு மேல் பெற்றால் அவர்களுக்கே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதி என்று விளக்கமளித்து வரும் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு, நாங்கள் 8 விழுக்காடு வரை வாக்குகள் பெற்றுள்ளோம். இந்த முறை எங்களுக்கு இந்த சின்னத்தை கொடுத்தால் நிச்சயம் அதைவிட அதிக சதவீத வாக்குகள் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் பட்டியலில் இடம்பெறுவோம். அதை தடுக்கவே இப்படி சதி செய்துள்ளார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். தேர்தல் ஆணையத்தின் மீது அதிருப்தி அடைந்திருக்கும் seeman கட்சியினர் நாடாளுமன்ற தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தை மீட்க இறுதி வரை சட்ட போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர். அதே நேரத்தில் தேர்தல் தேதி எந்நேரமும் அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதால் மாற்று சின்னங்களை கேட்டு பெறவும் seeman திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் வேல், தென்னை மரம், பனைமரம், வாழை மரம், இரட்டைவால், சாட்டை ஆகிய சின்னங்களில் ஒன்றை பெற seeman ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து தேர்தல் களத்தில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி கடைசியாக 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் 6.72% வாக்குகளை பெற்றிருந்தது. இதுவரை சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் 2016ஆம் ஆண்டு 1.1 இருந்த வாக்கு சதவீதம் தற்போது கிட்டத்தட்ட 7% உயர்ந்துள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் 10% அதிகமாக பெறும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகும் நிலையில் கட்சியின் கரும்பு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.